கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்கள் உறவினர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊழியத்துல எங்களோட சேர்ந்து ஐக்கியப்படுறீங்கல்ல, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த மாதம் இயேசுவினுடைய பிறப்பை குறித்த செய்திகளை நாம் தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டு வருகிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கலாத்தியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். ஆண்டவர் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு எப்படியா காலம் நிறைவேறின பொழுது, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்குங்க. இப்ப உங்களுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, தேவன் ஒரு காரியத்தை செய்யணும்னா அதுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருப்பார். ஏன்னா குமாரன் பூமிக்கு வருவதற்கே ஒரு காலத்தை வைத்திருக்கிற தேவன் இல்லையா? அதனால காலத்தை கர்த்தர் கரெக்டா வைத்திருக்கிறார். காலத்தை அந்த காலத்துலதான் அது நிறைவேறணும், இந்த காலத்துலதான் உங்களுடைய வாழ்க்கை மாறணும், இந்த காலத்துல தான் செல்லணும். பாருங்க, பிள்ளைகள்லாம் மனம் திரும்பலன்னு நீங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை வைத்திருப்பார். கணவன் குடிப்பழக்கத்துல இருக்கிறாரு, இல்ல தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கிறாரு, சரியாக வேலைக்கு போறதில்ல, சம்பளத்தை கொண்டு கொடுக்கறது இல்ல, குடும்பம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நீங்க நல்லா ஜெபித்திருப்பீங்க பாருங்க. நீங்க என்ன செய்யணும்னா, ஆண்டவரே என் ஜெபத்தை நீர் கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு உங்க வேலையை பாருங்க. அவர் ஒரு காலத்தை வைத்திருப்பார். அந்த காலம் நிறைவேறும் பொழுது கர்த்தர் உங்க கணவனையோ இல்ல மனைவியையோ மகளையோ மகனையோ யாரையோ அந்த காலம் நிறைவேறின பொழுது என்ன செய்வார்னா, கர்த்தர் என்ன செய்வார்னா தொடுவார், சந்திப்பார், ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஆனா நம்ம இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, காலம் நிறைவேற வேண்டும்.
பாருங்க, எத்தனையோ காலங்கள் ஆதி ஆகமத்திலிருந்து நீங்க மல்கியா வரைக்கும் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா நிறைய காலங்கள் கடந்து வந்திருக்கிறது. ஊழியக்காரருடைய வாழ்க்கையில, தீர்க்கதரிசி வாழ்க்கையில, பிரதான ஆசாரியருடைய வாழ்க்கையில எவ்வளவோ காலங்கள் கடந்து வந்தாலும் காலத்துக்குரிய நன்மை ஜனங்களுக்கு இல்லாதனால ஜனங்கள் தவித்தார்கள். இருண்ட வாழ்க்கையில் இருந்து வெளிச்சத்தை காண முடியாதபடிக்கு, மகிழ்ச்சியை காண முடியாதபடிக்கு, ஆசீர்வாதத்தை காண முடியாதபடிக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா மாற்றப்படுகிறது. அதனால மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்களா? இன்றைக்கு ஒரு காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். காலத்துக்காய் காத்திருங்கள். தேவனுடைய காலத்துக்காக. தேவனுடைய காலம் சரியாக வரும், சரியாக வேலை செய்யும். ஏன்னா அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க காலத்தை கர்த்தர் மாற்றுவார், உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். கவலைப்பட்டு கலங்கி ஒடுங்கி சிலர் இந்த கடன் பிரச்சனை என்னைக்கு தீரும், இந்த வருத்தம் என்னைக்கு மாறும், இந்த வியாதி என்னைக்கு மாறும், இந்த பலகீனம் என்னைக்கு மாறும். சில வீடுகள் எல்லாம் மருந்து மாத்திரையிலே காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நீங்க நினைச்சு ஆண்டவருக்கு வருத்தப்படாம, அவர் தான் பரிகாரி, அவர் தான் ரட்சகர். அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குகிற காலத்துக்காய் காத்திருங்கள். கர்த்தருடைய கரம் உங்க மேல இறங்கி வரும். உங்க காரியங்களை கர்த்தர் என்ன செய்வார்னா கைக்கூடி வர பண்ணுவார். காலத்துக்காய் காத்திருங்கள். பூமி கர்த்தருடைய காலத்துக்காய் என்ன செய்யுது? காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது மாறும், எப்பொழுது மாறும், எப்பொழுது விடுதலை உண்டாகும், எப்பொழுது இதற்கு ஒரு சமாதானம் உண்டாகும், எப்பொழுது சந்தோஷம் உண்டாகும், இந்த போராட்டத்தை எப்பொழுது விடுதலை உண்டாகும் என்று ஒரு காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவோட வருகையின் காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் இன்றைக்கு கர்த்தர் வந்திருக்கிறார் இல்லையா, அந்த காலத்தினுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கை மாறும், சூழ்நிலைகள் மாறும், தடைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், எதிர்ப்பு எதிர்கொள்ளெல்லாம் மாறிவிடும், சுக வாழ்வு உண்டாகும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்தில் கீழானவருமாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி எங்களுக்கு மீட்பை உண்டாக்கி, விடுதலை உண்டாக்கி, தெய்வீக சுகத்தை உண்டாக்கி, ஆரோக்கியத்தை உண்டாக்கி, புதுவாழ்வை தந்த தம்முடைய குமாரனை கொண்டு நீர் பாராட்டின அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையுடைய அந்த நாட்களை காலங்களை நீ சீர்படுத்த வேண்டும் என்று நிறைவுள்ள கருத்தை ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.